செம்மையா இருக்கு பாருங்களேன். இந்த blue and off white colour combination. இந்த கலெக்ஷன்ஸை வாங்குறதுக்கு யாருக்கு கொடுத்து வச்சிருக்கோ தெரியல. இந்த ஒரு ப்ரைஸ்க்கு இந்த கலெக்ஷன்ஸ் வந்து நீங்க வியர் பண்றீங்க. 3 பீஸ் செட் கலெக்ஷன்ஸ் இப்போ நீங்க வந்து இந்த 2 பீஸ் வாங்குறீங்க அப்படின்னா நம்மளோட ஏவி ஃபேஷன்லேருந்து ஒரு குர்த்திஸ் வந்து நமக்கு வந்து ஃப்ரீயாக தர போகிறாங்க. அது போக 10% பில்லிங் அமௌண்ட்லேருந்து டிஸ்கவுண்ட்டும் பண்ண போகிறோம். 2 குர்த்திஸ் நீங்கள் வந்து எடுக்கிறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஃப்ரீயாக வந்து ஒரு குர்த்திஸ் வந்து கொடுக்க போகிறாங்க. இப்போ இந்த 2 பீஸ் நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இந்த 2 பீஸ் நீங்கள் எடுக்கும்போது இந்த ஒரு குர்த்திஸ் வந்து உங்களுக்கு வந்து ஃப்ரீயாக கொடுக்க போகிறாங்க நம்மளோட ஏவி ஃபேஷன்லேருந்து. அது மட்டும் கிடையாது, 10% பில்லிங் அமௌண்ட்லேருந்து 10% டிஸ்கவுண்ட் வேறு. ஹை ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Gayu Madurai Shopping. So இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா செம்ம மாசான கலெக்ஷன்ஸோடு தான் நம்ம இந்த வீடியோவை ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அண்ட் வெயிலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே தேடக்கூடிய ஒரு ஃபேப்ரிக் அப்படின்னா காட்டன். அதுலேயும் ஜெய்ப்பூரி காட்டன் ஃபேப்ரிக் அப்படின்னா அதுக்குன்னு தனி ஃபேன் ஃபாலோ பேஜே ஸ்டார்ட் பண்ணுற அளவு நிறைய பேர் இருக்கும். ஆமாங்க, இன்றைக்கி நம்ம ஏவி ஃபேஷனில் இருக்கக்கூடிய இவங்களோட premium collections, Jaipuri cotton 2 piece set collections, 3 piece set collections, இந்த மாதிரி எல்லாமே பார்க்க போகிறோம். அண்ட் வந்து ஸ்பெஷலான ஒரு ஆஃபர் வந்து கொடுத்துட்ருக்காங்க. அது கொடுங்கப்பா, ஸ்பெஷலான ஒரு ஆஃபர் வந்து கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இங்கே பாருங்கள், கீழே பாருங்களேன். ஸோ இந்த ப்ரீமியம் கலெக்ஷன்ஸ் பார்த்துட்ருக்கீங்களா? இந்த கலெக்ஷன்ஸில் எந்த 2 பீஸ் வேணாலும் நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இப்போ இது பிடிச்சிருக்கு உங்களுக்கு, இது பிடிச்சிருக்கு, இது ரெண்டும் எடுக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த ஒரு குர்த்திஸ் வந்து உங்களோட சைஸுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு வந்து ஃப்ரீயாக கொடுக்க போகிறாங்க. ஸோ இது மாதிரி வந்து இதுக்குன்னு தனியாக செப்பரேட்டாக கலெக்ஷன்ஸ் வந்து ஒதுக்கி வச்சிருக்காங்க. அது உங்களுக்கு எது பிடிக்குதோ நீங்கள் வந்து ஒரு பீஸ் வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ ஒரு பீஸோட ரேட்டே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 300 அந்த ரேஞ்ச் வந்து இருக்கும். இப்போ இந்த 2 பீஸ் பிடிச்சிருக்கு உங்களுக்கு வந்து இதில் வந்து உங்களுக்கு வந்து இந்த ஒரு குர்த்திஸ் வந்து இப்போ எக்ஸ்எல் வேணும், XXL வேணும்னா இந்த 2 சைஸில் எந்த சைஸ் வேணாலும் எடுத்துக்கலாம். அது மட்டும் கிடையாது, இது போக வந்து பார்த்தீங்கன்னா பர்ச்சேஸ் பண்ணுற அந்த பில்லிங் அமௌண்ட்லேருந்து உங்களுக்கு வந்து 10% டிஸ்கவுண்ட்டும் கொடுத்துட்ருக்காங்க. ஏவி ஃபேஷன் நம்மளோட மதுரையில் எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா நத்தம் பாலத்துக்கு கீழே, அதாவது விமன்ஸ் யாதவா காலேஜ் இருக்கும். ஸோ அதுக்கு ரொம்பவே நியர்பையில் நத்தம் பாலத்துக்கு கீழே 143க்கும் 144 பில்லருக்கு நடுவில் நம்மளோட ஏவி ஃபேஷன் இருக்குது. வீடியோக்குள்ளே போயிட்டு கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்துடலாம். அண்ட் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஜெய்ப்பூரி. இந்த வெயிலுக்கு வியர் பண்ணுறதுக்கு ரொம்ப கம்ஃபர்டான ஜோனில் இருக்குங்க. ஸோ ஜெய்ப்பூரி காட்டன் ஃபேப்ரிக்கில் இருக்கக்கூடிய 3 பீஸ் செட் கலெக்ஷன்ஸ் பார்த்துட்டு இருக்கீங்க. இதில் நீங்கள் பார்க்குறீங்களே, இதில் எவ்வளோ பீசஸ் இருக்குது, இன்னுமே நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஜஸ்ட் சாம்பிளுக்காக எடுத்து வச்சிருக்கேன். இதில் வந்து எந்த பீசஸ் வந்து எடுத்தாலும் ஒரு குர்த்திஸோட ப்ரைஸ் வந்து 850 மட்டும்தான். M to XXL size வரைக்கும் இருக்குது இவங்ககிட்ட. ஸோ இப்போ வந்து நீங்கள் பார்க்குறீங்க, உங்களுக்கு வந்து இந்த ஒரு 3 பீஸ் செட் கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருக்கு, இது பிடிச்சிருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இந்த 2 பீஸ் நீங்கள் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த செலக்டட் குர்த்திஸ், அதாவது இதில் வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. இப்போ உங்களுக்கு வந்து XXL அப்படின்னா XXLல நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு ஆப்ட் ஆகக்கூடிய சைஸில் நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். இப்போது நான் இந்த 3 பீஸ் செட் கலெக்ஷன்ஸ் நம்ம வந்து ஒரு பீஸ் நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிற பாருங்கள்.
ஸோ நல்லா இருக்குங்க ஃபேப்ரிக் வந்து ஜெய்ப்பூரி காட்டன் ஃபேப்ரிக் அப்படின்னா எல்லாருக்குமே தெரியும். இங்கே பாருங்கள், we neck போட்டு உங்களுக்கு வந்து ஆஃபீஸ் கோயிங்க்கெலாம் செம்ம ஆப்ட் ஆகுங்க. இதான் இதோட பேண்ட்டு அண்ட் இதோட ஷால். ஜஸ்ட் 850 மட்டும்தான் இந்த ஜெய்ப்பூரி 3 பீஸ் செட் கலெக்ஷன். செம்மையாக இருக்குல்ல? ஸோ இதுலேயே பாருங்களேன் எவ்வளோ கலர்ஸ் இருக்குன்னு. இதுவும் உங்களுக்கு வந்து 850 தான், அண்ட் இதுவும் 850 தான், அண்ட் இதுவும் 850 தான், இதுவும் 850 தான். கொஞ்சம் டார்க் கலர்ஸ்லேருந்து கொஞ்சம் லைட் கலர்ஸ் வரைக்கும் எல்லாமே இருக்குது. ஸோ இந்த ஒரு பீஸுமே நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். நல்லா இருக்குது. நல்ல ஒரு 3/4 ஹேண்டோட செம்ம சூப்பராக இருக்குது பாருங்கள். அண்ட் இதோட பேண்ட் ஷாலுமே பாருங்களேன். பேண்ட் ஷால் எல்லாமே நமக்கு வந்து பியூர்லி ஜெய்ப்பூரி காட்டன் ஃபேப்ரிக்ங்க. இது எல்லாமே ப்ரீமியம் கலெக்ஷன்ஸ், நார்மல் கிடையாது. இது எல்லாமே நல்ல ப்ரீமியம் கலெக்ஷன்ஸ். ஒரு வாஷ்க்கு அப்புறம் நல்ல சாஃப்டாகவே இருக்கும். பார்க்க போகிற கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மிக்சடாக எடுத்து வச்சிருக்கேன். ஆனால் எல்லாமே ஜெய்ப்பூரி காட்டன் ஃபேப்ரிக்கில் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் தான். மிக்சடுன்னு சொன்னேன்ல, மிக்சடான ப்ரைஸ் உங்களுக்கு வந்து ப்ரீமியமான லுக்கில் இருக்கக்கூடிய ஜெய்ப்பூரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்துட்டு இருக்கீங்க. எல்லாத்துலேயுமே உங்களுக்கு வந்து M to XXL size வரைக்குமே இருக்கும். ஸோ நான் வந்து ஒரு பீஸ் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். இப்போ நான் காமிக்கிறேன்ல, ஒரு சிலது வந்து நமக்கு வந்து அனார்கலி டைப்பில் இருக்கும், ஒரு சிலது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து சைடு ஓப்பனில் இருக்கும். இப்போ பார்க்குறீங்களே, இது வந்து 3 பீஸ் செட் கலெக்ஷன்ஸில் சைடு ஓப்பன் குர்த்திஸ். ஃபேப்ரிக் நிஜமாக சொல்கிறேன், நீங்கள் வந்து டச் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். 1400 ருபீஸ். இதுலேயுமே எந்த 2 பீஸ் எடுத்தீங்க அப்படின்னாலுமே இதுக்குன்னு செப்பரேட்டாக உங்களுக்கு வந்து ஃப்ரீயாக வந்து ஒரு குர்த்திஸ் கொடுக்க போகிறாங்களா? ஸோ அது வந்து தனியாக வச்சுருக்காங்க. அதில் உங்களுக்கு எது பிடிக்குதோ, எந்த சைஸ் வேணுமோ அதை நீங்கள் வாங்கிக்கலாம். நான் உங்களுக்கு இன்னும் ஒரு சில கலெக்ஷன்ஸ் வந்து காமிக்கிறேன். ஸோ இது பாருங்களேன், எவ்வளோ அழகாக இருக்குன்னு, செம்ம ப்ரீமியம் லுக்குங்க அது. இங்கே பாருங்க, நெக் பேட்டர்னே அவ்வளோ நல்லா இருக்குது. இது வந்து உங்களுக்கு வந்து அம்பர்லா குர்த்திஸ் கிடையாது, சைடு ஓப்பன் தான் இது. ஸோ இதோட பேண்ட்டு அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இதோட ஷால். இந்த 3 பீஸுமே சேர்த்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 1600 ருபீஸ். நார்மலாக எல்லா இடத்துலையும் வாங்கியிருப்பீங்க. ப்ரைஸ் வந்து நிறைய பேர் வந்து சொல்லியிருக்கீங்க. லாஸ்ட் டைம் நான் வந்து ஜெய்ப்பூரி ஃபேப்ரிக் கலெக்ஷன்ஸ் வந்து இவங்ககிட்ட வீடியோ போட்டு நிறைய பேர் என்ன தெரியுமா சொன்னீங்க, ப்ரைஸியாக இருக்குது அப்படின்னு. நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் நேரில் வாங்க, நீங்கள் டச் பண்ணி ஃபேப்ரிக்கை ஃபஸ்ட் டச் பண்ணி பாருங்கள், அதுக்கப்புறம் நீங்கள் சொல்லுங்கள். ஸோ இதுவுமே 3 பீஸ் செட் கலெக்ஷன்ஸ் தான். எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள். மிரர்லாம் வச்சு இந்த மாதிரி சீக்வன்ஸ்லாம் வச்சு செம்ம சூப்பராக இருக்குது. ஜெய்ப்பூரி கலெக்ஷன்ஸ்க்குனே வந்து நம்மளோட ஏவி ஃபேஷனில் நிறைய ஃபேன்ஸ் இருக்காங்க. அந்தளவு இருக்கும் அவங்களோட ஃபேப்ரிக்கு. ஸோ ஆஃபீஸ் கோயிங்லாம் இருக்கீங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப நல்லா இருக்கும். ஒரு நாள் ஃபுல்லாக வியர் பண்ணிக்கிறதுக்கு அவ்வளோ கம்ஃபர்ட் ஜோன்லேயே இருக்கும். இது பார்த்தீங்கன்னா ஜெய்ப்பூரி காட்டன் ஃபேப்ரிக்கில் இருக்கக்கூடிய 3 பீஸ் செட் கலெக்ஷன்ஸ். இது வரைக்கும் நம்ம வந்து சைட் ஓப்பன் பார்த்தோம். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அம்பர்லா குர்த்திஸில் கொடுத்துருப்பாங்க. சில பேர் வந்து அம்பர்லா குர்த்திஸ் வந்து லைக் பண்ணுவோம். ஸோ வந்து அம்பர்லா குர்த்திஸ்லுமே உங்ககிட்ட 3 பீஸ் செட் கலெக்ஷன்ஸ் வந்து இருக்குது. அண்ட் வந்து ஷால் அண்ட் பேண்ட் இந்த 3 பீஸுமே சேர்த்து பாருங்கள்.
1150 rupees, 1150 ரூபாய் மட்டும். இதில் வந்து நீங்கள் ரெண்டு பீஸ் எடுக்கிறீங்க, அது போக வந்து உங்களுக்கு வந்து ஒரு குர்த்திஸ் வந்து ஃப்ரீயாக கொடுக்க போகிறாங்க. அது போக 10% டிஸ்கவுண்ட் வேறு. ஸோ இந்த 3 பீஸ் செட் கலெக்ஷன்ஸில் அம்பர்லா குர்த்திஸில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இந்த மாதிரி நிறைய multiple of designs and multiple of கலர்ஸுமே இருக்குது. இந்த கலெக்ஷன்ஸை வாங்குறதுக்கு யாருக்கு கொடுத்து வச்சிருக்கோ தெரில. பர்சனலி சொல்கிறேன், அவ்வளோ சூப்பராக இருக்குது. இதோட அவுட்லுக் பாருங்களேன், எவ்வளோ அழகாக இருக்குன்னு. உங்களுக்கு வந்து நல்ல ஃபுல்லி ஒயிட் கலரில் அந்த சர்க்கிள் சர்க்கிளாக அந்த டார்க் பர்பிள் கலர் வர்றது இந்த 3 பீஸ் செட் கலெக்ஷன்ஸோட ஹைலைட் அப்படின்னு சொல்லுவேன். செம்ம சூப்பராக இருக்கு. அண்ட் இதோட ஷால் வந்து பார்த்தீங்கன்னா பியூர்லி ஜெய்ப்பூரி காட்டன் ஃபேப்ரிக். ஜெய்ப்பூரி காட்டனை விட இன்னும் நல்ல சாஃப்டான ஒரு ஃபேப்ரிக்கில் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அண்ட் இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல ஒரு ஃபுல் வெயிட்டில் உங்களுக்கு வந்து பேண்ட் ஆல்சோ கொடுத்துட்றாங்க. ஸோ இந்த 3 பீஸ் செட் கலெக்ஷன்ஸோட ப்ரைஸ் வந்து ஜஸ்ட் 1600க்கு மட்டும்தான் கொடுத்துட்ருக்காங்க. இதோட ஃபேப்ரிக் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 120 கவுண்ட். அதனால தான் இவ்வளோ சாஃப்டியான ஃபேப்ரிக்ல இருக்கு. செம்மையாக இருக்கு பாருங்களேன், இந்த blue and off white colour காம்பினேஷனில். ஸோ இதை நெக் பேட்டர்னுக்காகவே வாங்குவீங்க. அந்தளவு வந்து எம்ப்ராய்டரி அண்ட் வந்து மிரர் ஒர்க் வச்சு பண்ணியிருக்காங்க. செம்ம சூப்பராக இருக்குங்க. Full and full premium collections மட்டும்தான் பார்த்துட்டு இருக்கீங்க. Jaipuri 3 piece set collections. And shawl பாருங்க எந்த அளவு லென்த்தாக இருக்குன்னு, செம்மையாக இருக்குது. இதெல்லாம் வியர் பண்ணோன்னா செம்ம என்ஹான்ஸாக இருக்கும். அண்ட் இதில் வந்து சைஸ் வந்து M to XXL size வரைக்குமே இருக்குது. இதுதான் வந்து இதோட பேண்ட்டு. இதில் என்ன ஒரு சில கலெக்ஷன்ஸ் இருக்குது, இப்போ காமிக்கிறேன். பார்க்குறீங்களே, இது வந்து பார்த்தீங்கன்னா இதுவுமே ஜெய்ப்பூரி காட்டன் ஃபேப்ரிக் தான். இது ஃபேப்ரிக் எல்லாமே ஒன்று தான், 120 Counts தான். உங்களுக்கு வந்து நெக் பேட்டர்ன் மட்டும் நெக் பேட்டர்னும் இந்த டிசைன்ஸும் மட்டும் சேஞ்ச் ஆகும். ஸோ இந்த 3 பீஸுமே சேர்த்தே 1800 ருபீஸ்க்கு கொடுக்குறாங்க. அண்ட் அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஒரு அழகான ஒரு எல்லோ கலரில் செம்ம சாஃப்ட்டுங்க அது. ஸோ இது வந்து இதோட டாப்ஸு அண்ட் இது வந்து இதோட ஷாலு அண்ட் இது வந்து பார்த்தீங்கன்னா இதோட பேண்ட்டு. இந்த 3 பீஸுமே சேர்த்தே 1400 ருபீஸ் கொடுக்குறாங்க. ஸோ இப்போ நான் வந்து 3 பீஸ் செட் கலெக்ஷன்ஸ் காமிச்சேன் இல்லையா? இப்போ அடுத்து ஜெய்ப்பூரி காட்டன் ஃபேப்ரிக்கில் உங்களுக்கு வந்து 2 பீஸ் ஒன்று இருக்குது பாருங்க. இதோட பேண்ட் வந்து நமக்கு வந்து ப்ளைனாக ஹிப்பில் வந்து எலாஸ்டிக் டைப்பில் கொடுத்துருப்பாங்க. இங்கே பாருங்க, சூப்பராக இருக்குல்ல? 1250 இதோட ப்ரைஸ். எல்லாமே premium look and 120. And இப்போ பார்க்குறது வந்து 3 பீஸ் செட் கலெக்ஷன்ஸ் தான். உங்களுக்கு வந்து மஸ்லின் ஃபேப்ரிக்கில் நெக் பேட்டர்ன் தாங்க அடி டக்கராக இருக்குது, செம்ம சூப்பராக இருக்குங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கிராண்டான ஒரு ஷால் கூட கொடுத்துருக்காங்க. நெட்டர்டில் உங்களுக்கு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இந்த மாதிரி வந்து எம்ப்ராய்டரி டிசைன் பண்ணியிருக்காங்க பாருங்க. நான் இதை அப்படியே உங்களுக்கு காமிக்கிறேன் எவ்வளோ நல்லா இருக்குன்னு. பேண்ட் வந்து நமக்கு வந்து சேம் கலரில் உங்களுக்கு வந்து ப்ளைனாக வந்து கொடுத்துட்றாங்க. ஷாலில் ஃபுல் அண்ட் ஃபுல் ஒர்க், எவ்வளோ ஒர்க் இருக்குது பாருங்கள். இந்த நெட்டர் ஷாலில் full and full embroidery work கொடுத்துருக்காங்க. அண்ட் இதோட நெக் பேட்டர்ன் தான் இதோட ஹைலைட். நெக்ஸ்ட் பார்க்குறது ஜெய்ப்பூரி காட்டன் ஃபேப்ரிக்ல அம்பர்லா குர்த்திஸ் பார்த்துட்டு இருக்கோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பேனல் பேனலாக கொடுத்து ஸ்டிச் பண்ணியிருக்காங்க பாருங்க. நெக் பேட்டர்ன் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த மாதிரியான த்ரெட்டட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. இதோட அவுட்லுக் பாருங்க, செம்ம சூப்பராக இருக்குது. இதோட ப்ரைஸ் வந்து 1400 ருபீஸ். அண்ட் இதில் வந்து இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. டேரெக்டாக வந்து நீங்கள் விசிட் பண்ணி பாருங்க, இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் பார்க்க முடியும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 2 பீஸ் செட் கலெக்ஷன்ஸ் இது.
அண்ட் இது பாருங்கள், இது வந்து பர்சனலி எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸோ நான் இதை வந்து நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது, பட் பர்சனலாக எனக்கு வந்து ரொம்ப பிடிச்ச ஒரு சில கலெக்ஷன்ஸை நான் உங்களுக்கு வந்து ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். இங்கே பாருங்களேன், ரொம்ப அழகாக இருக்குல்ல. இதுக்கு அப்படியே இதுக்கு வந்து ஆப்ட் ஆகிற மாதிரி சேம் கலரில் சேம் டிசைனில் உங்களுக்கு அழகான ஒரு பேண்ட் வேறு கொடுத்துட்றாங்க. இதுவுமே purely Jaipuri cotton fabric, 1100 rupees மட்டும் இது ப்ரைஸ். இப்போ பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா ஜார்ஜெட் ஃபேப்ரிக்கில் ஒயிட் அண்ட் ப்ளூ கலர் காம்பினேஷனில் நெக் பேட்டர்ன் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த மாதிரியான ஒர்க் பண்ணியிருக்காங்க. Zardozi work and pearl work பண்ணியிருக்காங்க. வெறும் 800 ரூபாய். இதோட அவுட்லுக் பாருங்களேன், ஜஸ்ட் 800 ருபீஸ் மட்டும்தாங்க இதோட ப்ரைஸு. 800 ரூபாய்க்கு இவ்வளோ அழகான கலெக்ஷன்ஸ், அதுவும் லைனிங்கோட உங்களுக்கு வந்து கொடுத்துட்றாங்க. அண்ட் இப்போ பார்த்தது எல்லாமே உங்களுக்கு வந்து கொஞ்சம் அஃபோர்டபுள் ப்ரைஸில் இந்த கலெக்ஷன்ஸ் காமிச்சேன் இல்லையா. ஸோ அடுத்து நான் உங்களுக்கு காமிக்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா பியூர்லி மல்மல் காட்டன் ஃபேப்ரிக்ங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா செம்ம ஃபேப்ரிக். எல்லா இடத்துலையுமே சேம் பட்டர்ஃப்ளை டிசைனில் பார்த்துருப்பீங்க. நீங்கள் அங்கே போய் அந்த ஃபேப்ரிக்கை டச் பண்ணிட்டு வந்து இந்த ஃபேப்ரிக்கையும் டச் பண்ணி பாருங்கள். நிஜமாக சொல்கிறேன், அவ்வளோ சாஃப்டியாக இருக்குது. பின்னாடி பேக்கில் உங்களுக்கு வந்து ஜிப் ஆப்ஷன்ஸ் கூட கொடுத்துருக்காங்க. செம்மையாக இருக்குது. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து butterfly, purely mulmul cotton fabric. Butterfly அப்படியே பறந்துட்டே இருக்குது பாருங்கள். இது எல்லாமே மல்மல் காட்டன் ஃபேப்ரிக் இது. அண்ட் இந்த கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஜெய்பூரி காட்டன் ஃபேப்ரிக்கில் பார்க்குறீங்க. ஜெய்பூரி காட்டன் ஃபேப்ரிக்கில் எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் வந்து நம்மளோட இவி ஃபேஷனில் இருக்குது. ஸோ இதில் வந்து கலர்ஸ் கூட இருக்குது பாருங்கள். இப்போ உங்களுக்கு வந்து இது பிடிச்சிருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இந்த இது பிடிச்சிருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இந்த ரெண்டு இது நீங்கள் எடுத்துக்கலாங்க. எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த ஒரு குர்த்திஸ் வந்து உங்களோட சைஸுக்கு ஏற்ற மாதிரி ஃப்ரீயாக கொடுக்க போகிறாங்க. இப்போ எக்ஸல் வேணும்னா நீங்கள் எக்ஸல் கூட வாங்கிக்கலாம், உங்களுக்கு பிடிச்ச கலர் கூட வாங்கிக்கலாம். அண்ட் இதுவுமே நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். இந்த ஃப்ரீ குர்த்திஸு இப்போ நான் உங்களுக்கு காமிக்கிறது ஃப்ரீ குர்த்திஸ். இங்கே பாருங்கள், ஃப்ரீ குர்த்திஸுக்காக சைடு ஓப்பன்லாம் கொடுக்கல, செமி அம்பர்லா குர்த்திஸ் தான் கொடுக்குறாங்க. அதுவும் ஆலியா கட் நெக் பேட்டர்னில். அண்ட் இந்த பீசஸில் நான் வந்து இது ரெண்டும் ஓப்பன் பண்ணி காமிக்கணும்னு நினைக்கிறேன். Because இவ்வளோ நல்லா இருந்தது, செம்மையாக இருக்கு பாருங்களேன். ஃபுல் அண்ட் ஃபுல் மல்டி கலர்ஸில் இந்த ஃப்ளோரோ டிசைன் போட்டு நெக் பேட்டர்னில் மிரர், அதை சுற்றி வந்து த்ரெட் அவுட் ஒர்க் வந்து பண்ணியிருக்காங்க. சூப்பராக இருக்குது. நல்ல ஒரு ஜெய்ப்பூரி காட்டனை விட இன்னும் சாஃப்டாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். அண்ட் இது என்ன fabric ma'am? Actually
இது வந்து georgette material.
georgette material.
இதுலேயே சாஃப்ட்.
இப்போ ஜார்ஜெட் மெட்டீரியல் வந்து நியூவாக அடுத்தடுத்து ட்ரெண்டாக ஏதாவது கொண்டு வரணும்ல. இந்த ஜார்ஜெட் மெட்டீரியல் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு இன்னும் ஒரு ஷைனிங்கான ஒரு லுக் இருக்கும்ல, அந்த இது கொடுத்துருக்காங்க. பர்சனலி இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. 1100 ருபீஸ்ங்க இதோட ப்ரைஸு. 3/4 ஸ்லீவோட கொடுத்துட்றாங்க. அந்த ஸ்லீவில் உங்களுக்கு வந்து எலாஸ்டிக் கூட கொடுத்துருப்பாங்க. பர்சனலாக இது நல்லா இருக்குது. இதோட அவுட்லுக் பார்த்தீங்கன்னா தெரியும், ரொம்ப அழகாக இருக்குது. ஜார்ஜெட் ஃபேப்ரிக்காக வித் லைனிங்கோட. இந்த ஒரு ப்ரைஸ்க்கு இந்த கலெக்ஷன்ஸ் வந்து நீங்கள் வியர் பண்ணுறீங்க, இந்த கோல்டன் கலரில் சிம்மர் போட்டு வியர் பண்ணுறீங்கன்னா ஸோ நீங்கள் ரொம்ப ஹைலைட்டாக தருவீங்க. அவ்வளோ அழகான ஒரு கலெக்ஷன்ஸ் இது. டோட்டன் ஃபேப்ரிக்கில் உங்களுக்கு வந்து சில்க் மிக்ஸில் கொடுத்துருப்பாங்க. நான் ஒரு பீஸ் வந்து ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். அது வந்து இதில் உள்ள கலர்ஸ் இது. இங்கே பாருங்கள், நெக் பேட்டர்ன் நீங்கள் ஓப்பன் பண்ணக்கப்புறம் தான் உங்களுக்கு தெரியும். இது நெக் பேட்டர்ன் பாருங்கள், செம்மையாக இருக்குது பாருங்க.
ஒரு பெரிய ஒரு நெக்லஸ் போட்ட மாதிரி, ஒரு ஹாரம் போட்ட மாதிரியான ஒரு ஃபீல் இருக்கா உங்களுக்கு? வந்து ஸ்லீவுக்குமே இந்த மாதிரியான ஒர்க் பண்ணியிருப்பாங்க. அண்டு இதோட ப்ரைஸ் என்னவா இருக்கும்? 450 ருபீஸ்க்கே. 450 ருபீஸ்க்கே இவ்வளோ அழகான ஒரு கலெக்ஷன்ஸ் வந்து நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. ஜஸ்ட் 450 ரூபாய்க்கு இவ்வளோ அழகான கலெக்ஷன்ஸ். அண்ட் இதில் உள்ள கலர்ஸ் நான் காமிக்கிறேன். இதான் வந்து இதில் உள்ள கலர்ஸ். எதுவுமே ரிஜெக்ட் பண்ணுற மாதிரியான கலர்ஸே கிடையாது. அண்ட் வந்து 3 பீஸ் செட் கலெக்ஷன்ஸில் பர்சனலி எனக்கு ரொம்ப பிடிச்ச வந்து ஒரு கலெக்ஷன்ஸ் வந்து நான் மிஸ் பண்ணிட்டேன். ஸோ அதை வந்து நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். செம்மையாக இருக்குது பாருங்கள். ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு வந்து கோல்டனில் அந்த ஒரு பிரிண்டர் டிசைன்ஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்கள். அண்ட் இது வந்து இதோட பேண்ட்டு, அண்ட் இது வந்து இதோட ஷால். 3 பீஸுமே சேர்த்தே ஜஸ்ட் உங்களுக்கு வந்து 800 ருபீஸ் மட்டும் தான் கொடுக்குறாங்க. M to XXL size வரைக்கும். நீங்கள் பார்க்குறது 120 count Jaipuri long Anarkali kurtis பார்த்துட்டு இருக்கீங்க. வெறும் 650 ரூபாய்க்கு மட்டும் பார்க்க போகிறீங்க. இதோட அவுட்லுக் பாருங்களேன். 650 ருபீஸ்க்கு அடி டக்கராக இருக்குங்க இதோட அவுட்லுக்கே. அண்ட் இப்போ காமிக்க போகிறது எல்லாமே உங்களுக்கு வந்து ஜஸ்ட் 650 மட்டும்தான். இது எல்லாமே 120 count Jaipuri cotton fabric. இங்கே பாருங்க, இதுவுமே உங்களுக்கு வந்து வெறும் 650 ரூபாய்க்கு ரொம்ப அழகான ஒரு ஜெய்ப்பூரி 120 கவுண்ட் கலெக்ஷன்ஸுங்குது. பாருங்க எவ்வளோ ஒரு ஃப்ளார் இருக்குன்னு. லாங் அனார்கலி இந்த ஒரு ப்ரைஸ்க்கு கண்டிப்பாக 120 count Jaipuri cotton fabric கண்டிப்பாக உங்களால் வாங்க முடியாது, வெறும் 650 ரூபாய்க்கு. ஸோ இதுவுமே உங்களுக்கு வந்து ஜெய்ப்பூரி காட்டன் ஃபேப்ரிக் தான். இதுவுமே உங்களுக்கு வந்து ஜஸ்ட் 650. டார்க் கலர்ஸ்லேருந்து லைட் கலர்ஸ் வரைக்கும் நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க கிட்ட இருக்குது. இதுவுமே ஜஸ்ட் 650 தான். எல்லாமே உங்களுக்கு வந்து ஜெய்ப்பூரி காட்டன் ஃபேப்ரிக் லாங் அனார்கலி எல்லாமே ஜஸ்ட் 650 மட்டும்தான். அண்ட் இது பாருங்க, இது totally different design collections. Wow, செம்மையாக இருக்குல்ல? 650 ருபீஸ்க்கு மாசான கலெக்ஷன்ஸ். இது எல்லாமே 650 ருபீஸு. ஸோ ஒரே ஒரு கலெக்ஷன்ஸ் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 750 ருபீஸ்க்கு கொடுக்குறாங்க. பாருங்க, 750 ருபீஸ்க்கு செம்ம சாஃப்டான கலெக்ஷன்ஸ். அதுவும் 120 கவுண்டில் 750 ருபீஸ் 650 ருபீஸ்க்குலாம் இம்பாசிபிள். இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் யாராலையும் கொடுக்க முடியாது. இப்போ நம்ம பார்த்தோம்ல இந்த குர்த்திஸில் இந்த ப்ரைஸ்க்கு வாங்கணும் அந்த ப்ரைஸ்க்கு வாங்கணும் அப்படிலாம் கிடையாது. எது வேணாலும் ரெண்டும் நீங்கள் மிக்ஸ் பண்ணி எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இந்த மாதிரி செலக்டடான குர்த்திஸ் கலெக்ஷன்ஸ் வந்து ஒரு பீஸ் வந்து நமக்கு வந்து ஃப்ரீயாக கொடுக்க போகிறாங்க. அது போக பில்லிங் அமௌண்ட்லேருந்து 10% டிஸ்கவுண்ட். நீங்கள் பார்க்குறது எல்லாமே 3 பீஸ் செட் கலெக்ஷன்ஸ் தான் பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ இது எல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பியூர்லி காட்டன் ஃபேப்ரிக்கில் உங்களுக்கு வந்து அஃபோர்டபுள் ப்ரைஸில் கொடுக்க போகிறாங்க. ஸோ இதுலேயுமே ரெண்டு குர்த்திஸ் நீங்கள் எடுத்தீங்க, அதாவது இந்த ரெண்டு 3 பீஸ் செட் கலெக்ஷன் எடுக்கிறீங்கன்னா ஒரு ஆலியா கட் நெக் பேட்டர்னில் இருக்கக்கூடிய ஒரு குர்த்திஸ் வந்து ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. இங்கே பாருங்க. ஸோ இந்த ஒரு ஆஃப் ஒயிட்டில் உங்களுக்கு இது எப்படி தெரியுமா இருக்குது, இந்த காதிலெல்லாம் வைப்பாங்கல்ல Like khadi 3 piece set collections அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி தான் எனக்கு தெரியுது. இங்கே பாருங்க, அழகான ஒரு ஷால் அண்ட் வந்து பேண்ட்ல வந்து நமக்கு இந்த மாதிரியான பார்டர் கொடுத்துறாங்க. இதோட அவுட்லுக் பாருங்க, சூப்பராக இருக்குது. வெறும் 650 ரூபாய் மட்டும்தான் இந்த 3 பீஸ் செட் கலெக்ஷன்ஸுமே சேர்த்தே. அண்ட் இதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஸோ நெக் பேட்டர்ன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இதுவுமே உங்களுக்கு வந்து 650 தான். அண்ட் இந்த கலர் இருக்குது பாருங்கள், இந்த கலருமே 650 தான். இதுவும் 650 தான். அண்ட் இதுவுமே 650 தான். அண்ட் இந்த ப்ளூ கலர் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ப்ளூ கலருமே 650 தான். அண்ட் இந்த 3 பீஸ் செட் கலெக்ஷன்ஸுமே 650 தான். Ash with black colour combination இதுவும் 650 தான். இந்த மெரூன் ஷேட் இதுவும் 650 தான். அண்டு இதெல்லாமே ஓப்பன் பண்ணி காமிச்சேன். ஸோ இந்த ஒரு கலெக்ஷன்ஸ் மட்டும் நான் ஓப்பன் பண்ணி காமிக்கல. பியூர்லி காட்டன் ஃபேப்ரிக்கில் 3 பீஸ் செட் கலெக்ஷன்ஸ் பார்த்துட்ருக்கீங்க. ஸோ இதுவுமே ஜஸ்ட் உங்களுக்கு வந்து இது வந்து பேண்ட்டு அண்ட் இது வந்து ஷால். இந்த 3 பீஸ் சேர்த்தே உங்களுக்கு வந்து 650 ரூபாய்க்கு மட்டும்தான் கொடுக்குறாங்க. இப்போ நீங்கள் பார்க்க போகிறது வந்து ஃபீடிங் குர்த்திஸ்ங்க. ஸோ இப்போ பாருங்க, இதில் உள்ள எல்லாமே ஃபீடிங் குர்த்திஸ் தான். XL and XXL ரெண்டு சைஸுமே இருக்கும். இதோ இந்த டிசைனுமே உங்களுக்கு வந்து ஃபீடிங் குர்த்திஸில் தான் கொடுத்துட்ருக்காங்க பாருங்கள். ஸோ வந்து இந்த டிசைன் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 கலர்ஸ் இருக்குது. இந்த டிசைனில் வந்து ஒரு 4 கலர்ஸ் இருக்குது. நான் ஒவ்வொரு பீஸ் வந்து ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். இந்த ஃபீடிங் குர்த்திஸில் எந்த ஒரு பீஸ் எடுத்தாலும் ஜஸ்ட் 600 ருபீஸ் மட்டும்தான். நான் இந்த ஃபீடிங் குர்த்திஸ் வந்து நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். வாவ், நிஜமாக அது ஃபோல்ட் பண்ணியிருக்கும் போது எனக்கு தெரியவே இல்லைங்க. ஜிப் இருக்கிறதே தெரியல பாருங்களேன். ரெண்டு சைடுமே உங்களுக்கு வந்து ஜிப் கொடுத்துருக்காங்க. ரெண்டு சைடுமே உங்களுக்கு வந்து ஜிப் கொடுத்துருக்காங்க பாருங்க. ஸோ நல்ல ஒரு அனார்கலி குர்த்திஸில் உங்களுக்கு வந்து ஃபீடிங் குர்த்திஸ் ஜஸ்ட் 600 ருபீஸ்க்கு பியூர்லி காட்டன் ஃபேப்ரிக். இது ஒரு டிசைன் நான் வந்து ஓப்பன் பண்ணேன்ல, அண்ட் இப்போ காமிக்கிறேன்ல, இது வந்து ஒரு டிசைன் செம்மையாக இருக்குது பாருங்க. 600 ருபீஸ்க்கு நல்லாயிருக்கும். இந்த வெயிலுக்கு ஃபீடிங் குர்த்திஸ் இது வந்து ரொம்ப கசகசன்னு இருக்காது. நம்ம பாப்பாவுக்கு வந்து ஃபீட் பண்ணும் போதும் பாப்பாக்குமே எதுவும் உறுத்தாம. அண்ட் இந்த பீஸை வந்து நானுமே மிஸ் பண்ணிட்டேன். ஸோ அதனால தான் லாஸ்ட்டாக ஃபைனலாக காமிச்சிட்ருக்கேன். ரொம்ப நல்லாயிருக்கு. இதை பார்க்குறத விட வியர் பண்ணுறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த வெயிலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸோ நல்லா அந்த கசகசன்னு இருக்கும்ல, அந்த ஃபீல் டெஃபினெட்லி இருக்காது. ஏன் அப்படின்னா உங்கள் இதோட கவுண்ட் வந்து பார்த்தீங்கன்னா 120 count Jaipuri cotton fabric நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. இது வந்து 3 பீஸ் செட் கலெக்ஷன்ஸ், எல்லாமே ப்ரீமியம் கலெக்ஷன்ஸ் தான் பார்த்துட்டு இருக்கீங்க. ஜெய்பூரி கலெக்ஷன்ஸில் இவங்க கிட்ட வந்து 2 piece set collections, 3 piece set collections, kurtis collections மட்டும் கிடையாதுங்க. இது மாதிரி ஸ்கர்ட் கலெக்ஷன்ஸுமே இருக்குது. இங்கே பாருங்களேன், 150 ருபீஸ்லேருந்து உங்களுக்கு வந்து 350 ருபீஸ் வரைக்குமே ஸ்கர்ட் கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. நல்ல ஒரு ஃப்ளேர் இருக்கக்கூடிய ஒரு ஸ்கர்ட் கலெக்ஷன்ஸ் தான். இப்போ இவங்க கிட்ட நீங்கள் வந்து ஸ்கர்ட் வாங்குறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், ஜெய்பூரி காட்டன் ஃபேப்ரிக்கில் இவங்க கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து ஸ்கர்ட்டுக்கு வியர் பண்ணுற மாதிரியான வெஸ்டர்ன் கலெக்ஷன்ஸுமே வச்சுருக்காங்க. ஜஸ்ட் நானாக வந்துட்டு ஒரு ரேண்டமான கலெக்ஷன்ஸ் வந்து மிக்ஸ் அண்ட் மேட்ச் பண்ணி காமிக்கிறேன். உங்களுக்கு வந்து பிடித்தமான கலெக்ஷன்ஸை கூட நீங்கள் வந்து பை பண்ணிக்கலாம். இப்போ வந்து ஜெய்ப்பூரி காட்டன்லேயுமே உங்ககிட்ட அதாவது ஷார்ட் டாப்ஸ் இருக்குது.
அப்படி இல்லை அப்படின்னா ரேயானில் வேணும் அப்படின்னாலுமே ரேயான்லேயுமே நீங்கள் இந்த மாதிரி வாங்கிக்கலாம். இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து இருக்குது. ஸ்கர்ட் கலெக்ஷன்ஸ் வந்து 150லேருந்து உங்களுக்கு வந்து 350 ருபீஸ் வரைக்குமே கலெக்ஷன்ஸ் இருக்குது. இங்கே பாருங்கள். ஸோ இதோட அவுட்லுக் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. 150லேருந்து 350 ருபீஸ் வரைக்குமே இருக்குது. இப்போ வந்து இந்த சாண்டில் பாருங்கள், கீழே வந்து அந்த ஸ்கர்ட்டில் அந்த பார்டர் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. நல்ல ஒரு ஃப்ளார் இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன்ஸ் இது. அண்ட் இங்கே பாருங்களேன், இதுவுமே செம்மையாக இருக்குது. ஜஸ்ட் இங்கே வந்து ரேயான் ஃபேப்ரிக்கில் இன்னொரு ஒரு டாப்ஸ் கூட எடுத்து வச்சாங்க. சும்மா நானாக வந்து ரேண்டமாக காமிக்கிறேன். நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. நேரில் வந்தீங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி மிக்ஸ் அண்ட் மேட்ச் பண்ணி கூட நீங்கள் வாங்கிக்கலாம். உங்களுக்கு வந்து 499லேருந்தே இவங்க கிட்ட வந்து ஷார்ட் டாப்ஸ் வந்து ஸ்டார்ட் ஆகுது. என்ன ப்ரைஸ்லேருந்து மேம் ஸ்டார்ட் ஆகுது? 499னா 499லேருந்து இவங்க கிட்ட வந்து வெஸ்டர்ன் வியர், அதாவது ஷார்ட் டாப்ஸ் வந்து ஸ்டார்ட் ஆகுது. இங்கே பாருங்க, இதுவுமே சூப்பராக இருக்குது. அண்ட் இந்த கலெக்ஷன்ஸ் வந்து பாருங்க, இதுவே நல்லா இருக்கு. ஸ்கர்ட் கலெக்ஷன்ஸில் 150லேருந்து இவங்க கிட்ட 250 வரைக்குமே கலெக்ஷன்ஸ் இருக்குது. இப்போ வந்து நமக்கு வந்து இது காமிச்சோம் இல்லையா, நமக்கு வந்து ஷார்ட் டாப்ஸ் காமிச்சோம்ல. ஷார்ட் டாப்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க கிட்ட ஜார்ஜெட் ஃபேப்ரிக்லேயுமே இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஜார்ஜெட் ஃபேப்ரிக்கில் வெஸ்டர்ன் வியர் கலெக்ஷன்ஸில் ஹிப்பில் வந்து இந்த மாதிரி எலாஸ்டிக் வச்செல்லாம் கூட கொடுத்துருப்பாங்க. இது வந்து பார்க்குறத விட வியர் பண்ணுறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த ஸ்கர்ட் கலெக்ஷன்ஸ் இன்னும் நிறையா வச்சுருக்காங்க. அதோட மிக்ஸ் அண்ட் மேட்ச் பண்ணி கூட நீங்கள் வாங்கி. இது வரைக்கும் ஏவி ஃபேஷனில் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்துருப்பீங்க. ஸோ நம்ம குர்த்திஸ்லேருந்து 3 பீஸ் செட் கலெக்ஷன்ஸ் வரைக்கும் அண்ட் ஸ்கர்ட் கலெக்ஷன்ஸ் வரைக்குமே வெஸ்டர்ன் வியர் கலெக்ஷன்ஸ் வரைக்குமே நம்ம வந்து ரேண்டமாக காமிச்சிருக்கோம். நேராக வந்தீங்கன்னா நிறைய பர்ச்சேஸ் பண்ணலாம். திரும்பவும் என்ன ஆஃபர் அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். ஸோ நம்ம பார்த்தோம் இல்லையா கலெக்ஷன்ஸ், அதில் எது வேணாலும் 2 பீஸ் வந்து நீங்கள் மிக்ஸ் பண்ணி எடுத்தீங்க அப்படின்னா அதுக்குன்னு வந்து ஃப்ரீக்குன்னு ஒரு குர்த்திஸ் வந்து ஒதுக்கி வச்சுருக்காங்க. அதுலேருந்து உங்களுக்கு பிடிச்ச கலர் அண்ட் வந்து உங்களுக்கு ஆப்ட் ஆகக்கூடிய சைஸில் வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். அது போக பில்லிங் அமௌண்ட்லேருந்து 10% வந்து டிஸ்கவுண்ட் வந்து கொடுக்குறாங்க நம்மளோட ஏவி ஃபேஷன்லேருந்து. ஸோ ஃபர்தர் டீட்டெயில்ஸ்க்கு ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.